தேங்க் தேங்க்ங்க்யூ தேங்க்யூ ட்ரலர் பிடிச்சிருந்ததா இங்கே எல்லாருமே இருக்கீங்க குவாய்டாக இருக்கீங்க சில பேர் சில பேர் வந்து இங்கே மாதிரி ஏதோ சப்போர்ட்டிவாக இருக்கீங்க பட் நான் எல்லாத்துக்கும் கேட்குற ஒரே ஒரு விஷயம் தான் இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் படம் எந்த விதத்துலேயும் ஒரு துளி கூட டிசப்பாயிண்ட் ஆகாது நான் ஏன் படம்னு சொல்லலை சில படங்கள் வந்து மனசுலேருந்து சில சில விஷயங்கள் வந்து பேச வேண்டிய தருணம் தான் இந்த தருணம் இந்த மேடையும் அந்த மாதிரி ஒரு மேடை தான் இந்திரா வந்து என்னோட செவன்த் ஃபிலிம் நான் ஆறு படம் பண்ணியிருக்கேன் இந்த ஆறு படத்தில் ஏதாவது ஒரு படம் முடிச்சுட்டு வரும்போது ஒரு ஒரு மூணு டிபார்ட்மெண்ட் நாலு டிபார்ட்மெண்ட் ஒரு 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 வேபிலந்தில் சிங்க் கூட இருப்போம் பட் இந்திரா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு டே ஒன்லேருந்து இருந்து நான் ஸ்கிரிப்ட் கேட்டதுலேருந்து சப்ரீஷ் வந்து நரேட் பண்ண அந்த செஷன் எனக்கு ஒன்றும் ஞாபகம் இருக்குது நான் எஸ் ஆன தருணத்திலேருந்து இரஃபான் பிரதர் தான் அந்த ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வந்தார் அன்னைக்கு ஆரம்பித்தது இந்த படம் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே எல்லாருமே ஒரு சிங்க்டில் இருக்கிற ஒரு ஒரு அபூர்வம் ஒரு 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 ஃபிலிமுக்கு அது நடக்கிறது அது டைரக்டர் சப்ரீஷில் ஆரம்பிச்சு அஜ்மல் மியூசிக் டைரக்டரில் ஆரம்பிச்சு ப்ரொடியூசர் இர்ஃபான் சார் ஜாஃபர் சார் எல்லாருமே அதுக்கப்புறம் வந்த ஆர்டிஸ்டும் அந்த மாதிரி தான் அமைச்சிது மேரீன் எஸ்பெஷலி அவங்களுக்கு பாஷை தெரியாது பட் இருந்தாலும் தமிழில் பட்டாசு தனுஷரோட ஒரு படம் பண்ணியிருந்தாங்க அதுக்கப்புறம் இந்த படத்துக்குள்ளே வரும்போது எனக்கு சில கன்சர்ன்ஸ் இருந்தது சப்ரிஷ்ட எப்படி இந்த கேரக்டர் அவங்க எப்படி பண்ணிவிடுவாங்களா ஏன்னா நான் தெலுங்கு படம் பார்த்துருக்கேன் தெலுங்குல அவங்க நிறையா படம் படி இருக்காங்க அவங்க எப்படி சப்ரிஷ் இது ஃபுல் பண்ணிவிடுவாங்களா இது ரொம்ப இன்டென்ஸ்டான கேரக்டர் அவங்க பண்ணதே இல்லையே அப்படின்னு கேட்கும்போது இல்லை ப்ரோ பண்ண வச்சிடலாம் அப்படின்னாரு அண்ட் நான் நினச்சி பார்க்கல அவங்க பர்ஃபாமன்ஸ் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக அமைஞ்சிருக்கு இந்த படத்தில் அண்ட் அதுக்கப்புறம் கல்யாண் சார் அவர் வந்து நானும் சப்ரிஷும் அந்த கேரக்டர் யார் பண்ணலாம் யார் பண்ணலாம் டிஸ்கஸ் பண்ண சப்ரிஷ் வந்து கல்யாண் மாஸ்டர் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொன்னார் எனக்கு கல்யாண் மாஸ்டர் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட் என் தம்பிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் ஸோ அவங்ககிட்ட வந்து நம்பர் வாங்கினேன் நம்பர் வாங்கிட்டு ஐ பாஸ் த நம்பர் டு சப்ரிஷ் சப்ரிஷ் உடனே கல்யாண் மாஸ்டர்கிட்ட பேசி அகேன் ஹீ கேம் ஆன் போர்டு அவர் வந்தோன்னே அவர் கேரக்டர் அகைன் படத்தை ஒரு ஒரு விதமாக எலிவேட் பண்ணியிருக்கு அண்ட் தேங்க்யூ சார் தேங்க்யூ யூ டன் ப்ரில்லியன்ட் ஜாப் இந்த படத்தில் அண்ட் சுனில் சார் சொல்லவே வேண்டாம் அவர் எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு அண்ட் நான் வந்து இந்த மேடையில் இதை நான் சொல்லி ஆகணும் சார் வந்து தெலுங்கில் ஒரு ஒரு ஐ திங்க் அவர் பண்ணாத ரோல் கிடையாது பண்ணாத கேரக்டர்ஸ் கிடையாது ஆனால் தமிழில் இந்த பர்டிகுலர் கேரக்டர் அவர் பண்ண விதம் இருக்குல்ல கமர்ஷியலாக ஆடியன்ஸ்க்கு என்ன பிடிக்கும் என்ன மாதிரி ஒரு எலிவேஷன் கொடுக்க முடியும்னு ரொம்ப அழகாக பண்ணார் அண்ட் எனக்கு வந்து சுனில் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் ஐ ரியலி லவ் யூ பிகாஸ் நான் வந்து ரஜினி சார் தான் வந்து ரொம்ப ஹம்பிள் லைக் அவ்வளோ அச்சீவ் பண்ணி ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சன் வந்து ரஜினி சார் தான் எனக்கு அப்படின்னு இருந்தது பட் அதோட ஒரு ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப் ஹம்பிளாக இருக்க முடியும்னா அது அது சுனில் சார் தான் ஏன்னா எனக்கு வந்து இந்த படம் போஸ்டர் இந்த ஃபஸ்ட் லுக் போஸ்டர் அந்த கிஸ் பண்ண போஸ்டர் கிடையாது பட் அந்த உன்னர் போஸ்டர் நான் அவர் இருக்கிற அந்த போஸ்டர் வந்து வெளியில் இங்கே மாதிரி எல்லா இடத்துலையுமே பேனர்ஸ் வந்து ரொம்ப அழகாக ஜாஃபர் சார் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு அந்த மாதிரி ஒரு இடத்துல அவர் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணிணார் கால் பண்ணும்போது வசந்தா இப்போ தான் நம்ம பேனர் பார்த்தேன் போஸ்டர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த போஸ்டர் உன்னோட ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன் சார் நீங்கள் சந்தோஷப்படுறது எனக்கு பெருமையாக இருக்குது சார் உங்களோட அந்த போஸ்டரை நான் ஷேர் பண்ணது ரெஞ்சமாக சொல்கிறேன் அண்ட் அந்தளவுக்கு ஒரு ஹம்பிளான பர்சன் அண்ட் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நான் உண்மையிலேயே சொல்கிறேன் வேறு யாரை அந்த ரோல் பண்ணியிருந்தாலுமே அவரளவுக்கு பண்ணியிருக்கே முடியாது அதுதான் உண்மை அது நீங்கள் படம் ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னு அண்ட் அகேன் ட்ரைடன் ஆஜ் ரவி சார் வந்து இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே வரும்போது ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு புது எனர்ஜி புது லைஃப் கொடுத்துருக்கீங்க சார் நீங்கள் ஆக்சுவலி நாங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து என்ன தான் பண்ணலாம் எப்படி தான் இந்த படத்தை வந்து நம்ம வந்து பொசிஷன் பண்ணுறது எப்படி தான் இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட போய் சே சேர்ந்து அது அதை வந்து அவங்க பிலீவ் பண்ணோம் நம்ம பிலீவ் பண்ணுறதோட அது ஃபஸ்ட் பர்சன் பிலீவ் பண்ணது டைம் டச் ரவி சார் அவர் உள்ளே வந்தோடனே எல்லாத்துக்குமே ஒரு புது எனர்ஜி வந்தது புது லைஃப் வந்தது இந்த படம் இன்றைக்கி ஆடியன்ஸ் வந்து நம்புறாங்க இந்த படம் நல்லா இருக்குன்னு ஒரு சின்ன நம்பிக்கை இன்றைக்கி இன்றைக்கி இந்த இடத்துல மட்டும் இல்லை இதுக்கப்புறம் வரப்போகிற மீடியா ப்ரெஸ் நீங்கள் கேரி பண்ணுற ரிப்போர்ட்ஸ் இல்லை வந்து ஆரம்பிக்கிற இடம் வந்து அந்த பிள்ளையார் சொல்லி போட்டது டாய்ன் டாஜ் ரவீந்திரன் சார் தேங்க்யூ சார் இட் மீன்ஸ் அ லாட் இட் மீன்ஸ் அ லாட் சார் நீங்கள் இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே வந்தது ஓன் பண்ணது அந்த இட்ஸ் ரியலி ரியலி ஹார்ட் ஃபெல்ட் தேங்க்ஸ் சார் அண்ட் சஞ்சய் சஞ்சய் பிரதர்ட்ட நான் சொல்லி ஆகணும் அவர் வந்து ஆல்வேஸ் பீன் அ ஃப்ரெண்ட் அண்ட் வெல் விஷர் அண்ட் பேக் எண்டில் அவரும் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு இந்த படம் ட்ரைன் சார் குள்ளே போகிறதுக்கு யூ சஞ்சய் மீன்ஸ் அ லாட் மீன்ஸ் அ லாட் மீன்ஸ் யூ ஐ மீன் லவ் யூ சோ மச் ஃபார் தேட் அண்ட் இந்திரா இந்திரா வந்து எனக்கு என்ன மாதிரி ஒரு படம் அப்படின்னு சொல்லணும்னா என் ஃபஸ்ட் படம் தரமணி அப்படின்னு ஒரு படம் ராம் சார் கொடுத்தாரு அதில் இன்ட்ரொடியூஸ் ஆகி அதுக்கப்புறம் ராக்கின்னு ஒரு படம் பண்ணேன் அஷ்வின்ஸ்னு ஒரு ஹாரர் பண்ணேன் ஒரு ஒரு படமுமே ஒரு ஒரு ஜானராக டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு எப்பவுமே நினச்சது உண்டு அது வந்து உங்களோட சப்போர்ட் உங்களோட லவ் தரமணியில் கொடுத்தீங்க ராக்கியில் கொடுத்தீங்க அஸ்வின்ஸ் ஒரு ஹாரர் படம் பண்ணும்போது கொடுத்தீங்க அதுலேருந்து தொடர்ந்து ஜெய்லர்னு ஒரு படம் பண்ணேன் அதில் ரொம்பவே லவ் பண்ணி ஆக்சுவலாக அது வந்து நான் ஒரு ஒரு ஸ்டேட் போனாலும் சரி ஒரு ஒரு கண்ட்ரி போனாலும் சரி யூ லவ் வாஸ் இம்மென்ஸ் அந்த விதத்தில் இந்திரா வந்து இன்னொரு படம் என் லைஃப்பில் என் கெரியரில் ஒரு முக்கியமான படம் அதே என் கெரியரில் என் லைஃப்பில் ஒரு முக்கியமான படம்னு சொல்கிறேன்னா சில படங்கள் மட்டும்தான் மனசில் தோணும் ஒரு ஆக்டருக்கு இந்த படம் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான படமாக நம்ம லைஃப்பில் இருக்கோம் அப்படின்ட்டு ஸோ என் கெரியரில் தரமணி ராக்கி எந்த அளவுக்கு எனக்கு பர்சனலாக முக்கியமோ இந்திரா வந்து ஆடியன்ஸ் மத்திலையுமே ஒரு முக்கியமான படமாக அமையும் ஏன்னா ஆல்வேஸ் த்ரில்லர் படங்கள் தமிழ் ஆடியன்ஸ் வந்து என்றைக்குமே கைவிட்டது கிடையாது கடைசியாக நம்ம வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு ஒரு த்ரில்லர் இல்லை ரொம்ப பம்ப்டப்பான ஒரு த்ரில்லர் பார்த்தது வந்து ராட்சசன் அண்ட் போர் தொழில் இந்த ரெண்டு த்ரில்லர்ஸ்க்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஒரு கேப் இருந்திருக்கு அந்த கேப் இந்த வருஷத்தில் ஏன் படம்னு சொல்ல இந்திரா வில் பி ஒன் ஆஃப் த பெஸ்ட் த்ரில்லர் ஃபிலிம்ஸ் இன் தமிழ் சினிமா ரைட் நான் இது வந்து நான் வந்து ஏதோ கான்ஃபிடண்ட்டாக பேசலை நான் படம் பார்த்துட்டேன் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு அந்த நம்பிக்கை கொடுக்கறதுக்கு மட்டும் இல்லை நீங்கள் தேட்டரில் வந்து இந்த படத்தை பாருங்கள் நான் எது நான் இந்த வருஷத்தோட பெஸ்ட் த்ரில்லர் ஃபிலிம் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் இந்த படத்தோட டேட் ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் ஃபிக்ஸ் பண்ணும்போது நிறையா பேர் நிறையா விதமான ஒரு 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 விஷயம் சொன்னாங்க டுவெண்ட்டி செகண்ட் வந்து வரீங்களே ஒன் வீக் தான் இருக்குது கூலி வரதுக்கு ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வரீங்க ஐ மீன் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் கூலி வருது ஒன் வீக் போதுமா எயிட் டேஸ் போதுமா அவங்க படம் நிற்கிறதுக்கு அப்படின்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் கூலியும் வந்து பாருங்கள் ஏன்னா ரஜினி சாரும் என்னோடய அப்பா தான் ஐ ரியலி லவ் ஸோ மச் அண்ட் எயிட் டேஸ் கழித்து கூலி வருது மீன் எயிட் டேஸ் கழித்து இந்திரா வரும்போது நீங்களும் இந்திரா எல்லாருமே தேட்டரில் வந்து பாருங்கள் ஏன்னா ஜெயிலருக்கப்புறம் ஒரு எயிட் டேஸ் கேப்பில் சாருக்கும் எனக்கும் ஒரு படம் வர்றது வந்து எனக்கு பெருமை அண்ட் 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 படங்களுக்கும் அது அது நல் ஒரு நல்ல விஷயம் ஒரு ஒரு பெரிய படம் வரும்போது ஒரு எட்டு நாள் கழித்து இந்திரா வரும்போது அந்த படம் வந்து ஆடியன்ஸ் நீங்கள் தேட்டரில் வந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் என் மனசில் இருக்குது என்னோடய ஹார்ட்டில் இருக்குது அண்ட் கூலி பாருங்கள் இந்திராவும் பாருங்கள் அண்ட் எந்த விதத்துலேயும் டிஸப்பாயிண்ட் ஆகாது இது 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 இதெல்லாம் தாண்டி ஒரு படம் வந்து ஒரு ஒரு ஒருத்தங்க வந்து எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணி அதை வந்து மக்கள்கிட்ட சேக் சேர்க்குற ஒரு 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 தருணம் இருக்குல்ல அது வந்து ஒரு ஆக்டராக ஒரு ஒரு படமே ஒரு ஒரு மாதிரி பயமாக இருக்கும் இந்த படம் எப்படி போய் ஆடியன்ஸ்கிட்ட போய் சேருமா ஆடியன்ஸ்கிட்ட போய் கரெக்டான இந்த படத்தை பொசிஷன் பண்ணிட முடியுமா அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது பட் இந்த ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும் எப்படியாவது இந்த படம் கரெக்டாக போஷன் ஆயிடணும் பொசிஷன் ஆயிடும் பட் இந்திரா பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த ஒரு எனக்கு அந்த ஒரு ப்ரெஷர் இல்லை அந்த ஒரு நர்வஸ்னஸும் இல்லை ஏன்னா ஜாஃபர் சார் தேங்க்யூ சார் நீங்கள் வந்து நீங்கள் வந்து பண்ணுற விதம் எனக்கு தெரிஞ்ச எந்த ப்ரொடியூசருமே இந்த எஃபோர்ட் பண்ண மாட்டாங்க ஏன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா அவர் இந்த ப்ராஜெக்டை லவ் பண்ணுற விதம் இருக்குல்ல அது சினிமாவை லவ் பண்ணுறாரு சினிமாவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறாரு அவர்கிட்ட நான் வந்து கம்மியாக தான் அவர் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன் பட் அவர் சொல்லும் போது சொல்லலாம் எதாவது நான் பண்ணணும் சினிமாவுக்கு எதாவது பண்ணுவேன் ரியலி லவ் திஸ் ஸோ மச் அப்படின்னு தேங்க்யூ சார் ஐ மீன் இட் ரியலி மீன்ஸ் அ லாட் இந்த படம் யாருக்காக ஜெயிக்கிறதோ இல்லையோ உங்களுக்காக கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் தேங்க்யூ சார் ஐ மீன் நீங்கள் நிறையா படம் ப்ரொடியூஸ் பண்ணணும் நிறைய பேர்த்துக்கு ஒன்றும் நிறையா லைஃப் தரணும் அது எல்லாத்துக்குமே உங்கள் மனசு தான் காரணம் அது எனக்கு தெரியும் அண்ட் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் சபரிஷ் மாதிரி நிறைய டைரக்டர்ஸ்க்கு நான் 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 ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ் வந்து புது டைரக்டர்ஸ் வந்து அருண் மாதீஸ்வரன் ராக்கி தருண் தேஜா அஸ்வின்ஸ் அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமான டைரக்டர் சபரிஷ் அதில் வந்து நான் இன்றைக்கி சொல்கிறேன் இந்த ஸ்டேஜில் நான் வந்து சொல்ல நான் வந்து நான் வந்து எதுவும் எக்ஸாஜுரேட் பண்ணல அடுத்த இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஒரு ஒன் வீக்கோ டென் டேஸ்லயோ அவர் தனுஷருக்கே படம் பண்ணுவார் அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது எப்படி அருண் வந்து ராக்கி முடிச்சுட்டு கேப்டன் மில்லர் பண்ணுறாரோ இந்த தருணத்தில் நான் சொல்கிறேன் அதுக்கான எல்லா பொட்டென்ஷியலும் இருக்கிற ஒரு டேரெக்டர் அண்ட் ஏன்னா அந்த படம் அந்த மாதிரி வந்திருக்கு இந்திராஸ் கம் சோ பியூட்டிஃபுல்லி பிரஸ் அண்ட் மீடியா இது வந்து உங்கள் படம் நான் வந்து எப்படி நான் வந்து ராக்கிக்கோ அஸ்வின் சோ சொன்னோம் இந்த படம் நீங்கள் தேட்டர் வரும்போதுக்கு முன்னாடி வீல் ஷோ யூ ஷோ இந்த படம் நீங்கள் நான் பர்சனலாக கேட்டுக்கிறேன் நிறைய பேர்த்தோட லைஃப் இருக்கு ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம் இது உங்கள் படமாக எடுத்து நீங்கள் ஓன் பண்ணி பண்ணுவீங்க ஓன் பண்ணி இந்த படத்தை எல்லா ஆடியன்ஸ்க்கு போய் சேர்த்து சேர்த்து விடுவீங்கன்னு நம்புகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ டு எவ்ரி ஒன் அதாவது சார் சுனில் சார் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃபுளோர் எல்லாத்துக்குமே தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் சார் ஐ திங்க் ஒரு ஹார்ட் ஃபெல்ட் கான்வெர்சேஷனாக இருந்தது எக்ஸாஜுரேட்டட் இங்கே தோன்றதை பேசியிருக்கீங்க திஸ் ஃபிலம் அண்ட் இன்ஃபேக்ட் மொத்த டீமோட ஒரு பெரிய எலிவேஷனாக இருக்க போது ஆல் தி வெரி பெஸ்ட் தேங்க்யூ ஒன்ஸ் அகேன்

அதாவது ஜாஃபர் சார் எந்த அளவுக்கு இந்த ப்ராஜெக்டில் இருக்காரோ இரஃபான் பரதரும் வந்து எனக்கு பர்சனலாக தரமணிலேருந்து அவர் பழக்கம் யுவன் சரோடு இருந்திருக்காரு பியார் பிரேமா காதல் ஒரு படம் பண்ணியிருக்காரு அதுலேருந்து வெளியில் வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அண்ட் ஆல் தி பெஸ்ட் இரஃபான் ப்ரோ பிகாஸ் நீங்கள் உங்களால் தான் அந்த ஸ்கிரிப்ட் எனக்கு வந்தது ஐ நோ அவர் சப்ரிஸ் வந்து எழுதும் போது என்னை மைண்டில் வச்சு தான் எழுதுனான்னு சொன்னார் பட் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா நல்ல படங்கள் ஒரு நல்ல அமையிறது இல்லை அவ்வளோ ஈஸியாக அது அது நானும் எந்த படமும் தேடி போனதும் இல்லை வர படங்கள் தான் நான் பண்ணுறேன் அதில் எது பெஸ்ட்டோ நான் பண்ணுறேன் பட் இந்திரா இந்த படம் எனக்கு வந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் நீங்கள் அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப தேங்க்ஸ் வணக்கம் சென்னை ஓகே லவ் யூ லவ் யூ டூ தேங்க் யூ ஓகே ஸோ வெரி வெரி ஹாப்பி தட் யூ ஆர் பார்ட் ஆஃப் இந்திரா ஹவு டிஸ் ஸ்கிரிப்ட் ஆக்சுவலி கெட் இன் டு லைக் ஹவ் ஐ யூ புல்ட் இன் டு த ஸ்கிரிப்ட் I was sitting at home in Bombay and I get this call from Sabri sir and uh, the, the narration happened in that phone call and it wasn't like a proper, proper narration. He just told me his vision and uh, my character Kayal um, and uh, it was an instant yes. There was no, there was, I was like, I, I because his confidence just made me feel uh, so like uh, confident about this film. And uh, when you actually watch Indra, you would not know that it is that he's a debut director because um, he was just so sure about everything. And uh, I think all of us, um, you know, we have just performed whatever his vision was, and it's come out beautifully. Okay, modal meeting, call okay where in the orkhail villa in -Lama, and she's very happy to have worked with you. In fact, so Khail and Anglo Park are to because that's a different shade for you in the film, right? From the films that you've played. And how was it acting with Vasin, sir? Yes, correct. Uh, it, it is a very, very different genre that I have done. Uh, it's a thriller, and uh, it was actually um, like when you watch this movie, you'll actually be sitting on the edge of your seats. That I can promise you. Uh, even while shooting, we kept uh, feeling that. Um, and Kayal uh, is a character which is very, very close to my heart. I think after Honey, because Honey is the best, after that, uh, one character which is nothing like Honey but something... Totally out of context. Check. yeah so kayal is very very close to my heart and i'm very very excited for all of you to watch this film and uh, working with vasant it has uh, been amazing uh, i want to really thank him for helping me from my dialogues to uh, so yeah he he was really helping me with my uh, dialogue delivery because with tamil after patas this is my second film so it's been a long wait so uh, but after this i promise you i'm going to get better with my tamil and uh, he is such a natural actor uh, and acting is all about reacting so everything that you see what kayal is i think it's all thanks to how indra was uh, with me on screen that uh, i think the reaction just came out so naturally and i really want to thank the producers it's so good to work with uh, sunil garu again um, we worked in a few films in Telugu, so but it was such a pleasure to uh, you know to work with my fellow te fellow Telugu here. I would consider myself since <laughs> you know I have worked in a couple of movies there. And uh, even what I have seen, um, how he has performed in this movie, it is something I have never seen before. I was just telling him before the before we got here and uh, he's a phenomenal actor i want to thank the producers the music the music director ajmal i think he has killed it and uh, please do watch our film on 22nd august sure uh, how much we enjoyed working on this project you are going to enjoy like maybe twice the amount watching this film in theaters thank you so much so ninga we understood how good friends you and vasanth are can you just share us one good memory from the entire shooting experience of Indra? Uh, one good memory. That can be funny also. There are lots of them. So he is a very quiet person. And so the first few days, because I'm so talkative. So for me, um, I was, because the film was like, it was quite serious and, you know, the whole uh, Sabri sir was constantly always working. So for me, I had no one to talk to and I love talking so so and uh, Indra is so much like in his you know Vasan talks very less very measured but I think by the third fourth day I think I troubled him so much to talk to me that uh, you know it just uh, and he introduced me to uh, Starbucks so he has coffee every day <laughs> and then one day he's uh, I don't have coffee so uh, one day he asked me, he's like, Oh, would you like to try this? Because I would see him drinking coffee twice a day. So I was like, Okay, sure. So yeah, one memory. And ever since I've become addicted to that particular coffee. coffee uh, yeah, since the start of the movie to now, I'm still, I just had a cup before I got here. Okay, or a coffee and Allah or a friendship starter. Actually, it feels really nice to see you both sit there and talk. Uh, like we're all good friends. And the good memories that you share will be cherished for your lifetime. So yes.

அவரை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பெரிய பெரிய கேரக்டராக தெரிஞ்சிச்சு எனக்கு பெரிய கேரக்டராக இருந்துச்சு எனக்கு காம்பினேஷன்ஸ் வந்து கொஞ்சம் பேரோடு தான் சார் இல்லை ஹீரோ சாரோட இருந்துச்சு கல்யாணம் மாஸ்டர் மாஸ்டர் கூட இருந்துச்சு சுனில் சார் கூட ஒரு பெரிய சீக்வன்ஸே இருந்துச்சு அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து லெஜெண்டரி ஆர்டிஸ்ட்டு என்னைய கம்பேர் பண்ணும் பொழுது அவர் ஒவ்வொரு ட்ரிப்பும் என்னைய சொல்லும் பொழுது வெரி சாரி சார் சாரி சார் அப்படிம்பார் இதில் என்ன சார் இருக்கு இதில் எதுக்கு சாரி சொல்கிறீங்க நம்மெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் சாக இருக்கும் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் மிகப்பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் முக்கியமாக ஈபி சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் மது சாருக்கு ஏன்னா ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாரு அவர் ஈபி ஈபியாக இருந்துட்டும் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு கேரக்டர் நடிச்சிருக்காரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னை பெற்ற இறைவனாகி எங்கள் அம்மா அப்பாவிடம் வேண்டிக் கொள்கிறேன் அனைவருக்கும் நன்றி ரொம்ப தேங்க்ஸ் தேங்க் யூ சார் தேங்க் யூ